காய்ஸ் காய்ஸ் இப்போ நம்ம என்ன செய்ய போறோம்னு பாத்தீங்கன்னா மீன் குழம்பு தான் செய்ய போறோம். என்னோட ஸ்டைல்ல நீங்க மீன் குழம்பு வச்சு பாருங்க, அவ்வளோ டேஸ்டா இருக்கும். இப்போ ஒரு குண்டா எடுத்துக்கலாம். இந்த குண்டான்ல வந்து இந்த குண்டா காஞ்சிட்டோன்னே தேவையான அளவு ஆயில் ஊத்திக்கலாம். தேவையான அளவு கடலை எண்ணெய், கடலை எண்ணெய் சேர்த்துக்கலாம், அதான் ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ தேவையான அளவு மஸ்டர்ட் போட்டுக்கலாம். இந்த மஸ்டர்ட் எப்பவும் போல நல்லா வெடிணும். இப்போ கொஞ்சம் வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். அதுதான் கார குழம்புக்கும் சரி மீன் குழம்புக்கும் சரி ரொம்பவே டேஸ்ட் கொடுக்கும் வெந்தயம். எனக்கு பிடிக்காது, ஆனால் முறைன்றதுனால மீன் குழம்பு முறைன்றதுனால பண்ணி தான் ஆகணும். இப்போ தேவையான அளவுக்கு வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் தேவையான அளவுக்கு புளி எடுத்துக்கிறேன். அதை நல்லா ஊற வச்சுக்கணும். அப்புறம் கரைச்சி மீன் குழம்புல ஊற்றணும். உங்களுக்கு புளிப்பா மீன் குழம்பு வேணும்னா இன்னும் எக்ஸ்ட்ரா புளி எடுத்துக்கலாம். எனக்கு புளிப்பு பிடிக்காது, அதனால கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கிறேன். வெந்தயம் பாருங்க ப்ரௌன் கலர்ல வரணும் நல்லா. அதே மாதிரி தீச்சிடக்கூடாது, ப்ரௌன் கலர்ல வரணும். அப்பதான் வெந்தயம் வெந்துச்சுன்றதுக்கான அர்த்தம். கட் பண்ணி வச்ச வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நான் இப்போ எதுக்கு வெங்காயம் கொட்டுறது காட்டலன்னா, ஏன்னா என்னால் ஒரு கையில் ஃபோன் வச்சு வெங்காயம் கொட்ட முடியாது. அதனால நான் அப்படியே வெங்காயம் கொட்டிட்டு பேருக்கு உங்களுக்கு காமிக்கிறேன். சரி, நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்க வேண்டாம். இப்போ புளியை நல்லா கரைச்சிக்கலாம். தக்காளி எடுத்துக்கலாம். தக்காளி நல்லா பழமாக எடுத்துக்கணும், அப்போ தான் மீன் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் பாருங்க நல்லா ப்ரௌன் கலராக வந்துச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். பாருங்க ஆவி பட்டு கேமராவே இப்போ மாறிச்சு பார்த்தீங்களா? தக்காளி சேர்த்தாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இப்போ கருவேப்பிலை கொத்தமல்லியை நல்லா வாஷ் பண்ணிக்கணும். ஏன்னா மண் இருக்கும்ல, கொத்தமல்லி அது காம்போட சேர்த்து போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும் மீன் குழம்பு. அதனால கருவேப்பிலை கொத்தமல்லியை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கருவேப்பிலை கொத்தமல்லியை நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இந்த புளி கரைச்சி வச்சிருக்கோம்ல, இதுல எடுத்து போடலாம். பாருங்க கைஸ், நல்லா இப்போ புளி தண்ணி கூட கருவேப்பிலை கொத்தமல்லியை சேர்த்தாச்சு. இப்போ மீன் குழம்புக்கு ஸ்பெஷலே இந்த பச்சை மிளகா தான். அதையும் சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். வீட்டில் செக்கில் ஆட்டுன சுத்தமான மிளகாய் தூள். இந்த மிளகாய் தூளை தேவையான அளவு புளி கரைச்சி வச்சுக்கோங்க, அந்த தண்ணி கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொத்தமல்லி, கருவேப்பிலை, புளி தண்ணி, மிளகாய் தூள் நல்லா கையில கரைச்சிக்கணும். நம்ம வந்து தேவையான அளவு மிளகாய் தூள் போட்டுக்கலாம். எனக்கு தேவையானது நான் மூன்றரை ஸ்பூன் போட்டேன். உங்களுக்கு எத்தனை தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். ஏன்னா எனக்கு ஸ்பைசியா இருந்தால் தான் பிடிக்கும். உங்களுக்கு தேவையான அளவு தான் போடணும். அப்புறம் காரமா இருந்துச்சுன்னா எனக்கு கேட்கக்கூடாது சொல்லிட்டேன். இப்போ உப்பையும் இது கூடயே சேர்த்துக்கலாம். கல்லுப்பு தான் போடணும், ஜாக்கிரதை. பாருங்க வெங்காய தக்காளி நல்லா வதங்கிச்சு. இப்போ கரைச்சி வச்ச புளி மிளகாய் தண்ணியை இது கூட ஊற்றிடணும். இப்போ பாருங்க, இதுதான் மீன் குழம்புக்கான மசாலா. இப்போ இந்த மசாலா தண்ணி வந்து நல்லா கொதிக்கிட்டோம். அப்புறம் மீன் போடலாம், சரியா? கொதிக்கிறதுக்கு முன்னாடி போட்டீங்கன்னா மீன் குழம்பு கார குழம்பாயிடும் சொல்லிட்டேன், ஜாக்கிரதை. இப்போ அதுக்கான மேட்சிங், அதாவது இது கூட ஜோடியா தட்டு போட்டு மூடி வச்சிடலாம், சரிங்களா? தட்டு போட்டு மூடலன்னா கார குழம்பாயிடும், ஜாக்கிரதை. இப்போ பாருங்க நம்ம என்ன குழம்பு செய்ய போறோம், மீன் குழம்பு. அதுக்கு மெயினே மீன். அதாவது இந்த மீனை நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கணும், ஜாக்கிரதை. இப்போ இந்த மீனை என்ன பண்ணணும்னா இந்த மீனையும் மூடி வைக்கணும், ஜாக்கிரதை. மூடி தான் வைக்கணும் சொல்லிட்டேன். பாருங்க இப்போ குழம்பு எவ்வளோ திக்கா வந்திருக்கு பாருங்க. திக்கா நல்லா குழம்பு சுண்டிட்ட பிறகுதான் நம்ம மீன் எடுத்து போடணும். இப்போ மீன் போட்டுக்கலாம்.
இப்போ லாஸ்ட் ஒன். இப்போ குழம்பு நல்லா திக்க வந்துட்ட பிறகு தான் மீன் போடணும். அது தண்ணியா இருக்கும் போதே மீன் போட்டீங்கன்னா கார குழம்பாயிடும், ஜாக்கிரதை. இப்போ அதோட ஜோடியை போட்டு மூடி வச்சுக்கணும், ஜாக்கிரதை. இல்லைன்னா கார குழம்பாயிடும், ஜாக்கிரதை. இப்போ பாருங்க, மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த ஆயில்லாம் பாருங்க மேலே வந்திருக்கு. இப்போ கரண்ட் இல்லாத குழம்பு அப்படியே திக்கா வரணும். பாருங்க, இந்த பதத்துல நான் சொன்ன மாரி செய்யுங்க. அப்புறம் போய் உங்க வீட்டில் கேளுங்க எப்படி மீன் குழம்பு. நான் ஒன்றும் எல்லாருமே அப்படியே நிறைய கஷ்டமான உங்களுக்கு சொல்லி தரேன். ஒரு சிம்பிள், ஒரு அஞ்சு நிமிஷம் வேலை சிம்பிளா சொல்லி கொடுத்துக்கிறேன். ஆனா டேஸ்ட் வந்து அப்படியே டேஸ்ட்டை சொல்லவே முடியாது. நீங்க சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க. இப்போ இது எப்படி திக்கா வரணும்னா நீங்க புளி கரைக்கிறதுல தான் இருக்குது. தண்ணி வந்து புளியில கம்மியா வச்சு நல்லா குழ குழன்னு கரைச்சி ஊத்துனாதான் மீன் குழம்பு அதுக்கேற்ற மாதிரி திக்க வரும். இது நான் எப்படி எனக்கு தெரியும்னா எங்க பாட்டி செய்வாங்க. அந்த டிப்ஸ் அப்படியே உங்களுக்கும் சொல்றேன். நீங்க டேஸ்ட் பார்த்துட்டு சொல்லுங்க, சரியா?